உழவன் செயலி. இன்றைக்கு விவசாயி பயிரில் பூச்சி விழுந்தா அதை அப்படியே எடுத்து அனுப்பிச்சிங்களா, அதுக்கு என்ன மருந்து அடிக்கலாம், அதையும் நாங்கள் கொண்டாந்தோம். அது மட்டும் இல்ல, ஆங்காங்கே கூட்டம், அதாவது மார்க்கெட் சொசைட்டில என்ன விலைக்கு விற்போம் என்று தகவலை தெரிஞ்சுக்கலாம், உழவன் செயலிலிருந்து தெரிஞ்சுக்கலாம். அதையும் உங்களுக்காக கொண்டு வந்தோம். அது மட்டுமல்ல, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற வரை அரசு நேரடி கொள்முதல் நிலையங்கள்ல விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட நெல்லை நேரடியா அந்த கொள்முதல் நிலையத்துக்கு கொண்டு போன உடனே அப்படியே கொள்முதல் செஞ்சு உங்களுடைய வங்கி கணக்குக்கு பணம் அனுப்பப்படும். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு இன்றைக்கு உற்பத்தி செய்யப்பட்ட நெல்லை அங்க இருக்கிற நெல் நேரடி நெல் கொள்முதலுக்கு கொண்டு சென்ற உடனே திறந்த வெளியில அடுக்கி வச்சு மழையில நனைஞ்சு நெல்மணிகள் முளைத்து பெரும் நஷ்டத்துக்குள்ளாது. நான் சட்டமன்றத்தில் இதையெல்லாம் சொன்னேன், ஆனா அவர்கள் இதை பொருட்படுத்தவில்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு விவசாயிகளை பாதுகாக்கின்ற அரசு, விவசாயிகள் துன்பப்படுகின்ற பொழுது ஓடோடி வந்து உதவி செய்கின்ற அரசு அதிமுக அரசாங்கம்.